பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு? எந்த நாட்டுக்கு முருக பக்தர் அவரு? சென்னையிலே போட்டியிட சொல்லுங்கள், அவர் வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பிறகு என்ன வேண்டுமானாலும் பேசட்டும். பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? எந்த எந்த நாட்டுக்கு முருக பக்தர் அவரு? பவன் கல்யாண் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திலே வருகின்ற வசனத்தை தான் நாங்கள் திரும்ப பேச வேண்டியது வரும். நாற்று நட்டாயா களை பறித்தாயா என்ற சொல்லிற்கு ஏற்றார் போல்தான் அவரை திருப்பி தாக்க வேண்டியது வரும். அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? யார் அவர்? தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் எழுபத்தி ஓராயிரம் திருக்கோயில்கள் இருக்கின்றது. இதுவரையில் வரலாறு காணாத அளவிற்கு மூவாயிரத்தி நூத்தி பதினேழு திருக்கோயில்களுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. இரண்டு திருக்கோயிலிலே இருந்த முழுநேர அன்னதான திட்டம் இன்றைக்கு பத்தொன்பது திருக்கோயிலே செயல்படுகிறது. ஆண்டுக்கு மூன்றரை கோடி பக்தர்கள் பசியாறுகிறார்கள். எழுநூத்தி முப்பத்தி நாலு திருக்கோயிலில் இருந்த ஒருவேளை அன்னதான திட்டம் இன்றைக்கு எழுநூத்தி எண்பத்தி நாலு திருக்கோயில்களில் அந்த அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கின்றோம். அன்னதான திட்டத்திற்கு மாத்திரம் ஆண்டிற்கு நூத்தி முப்பது கோடி ரூபாயை இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. இறை இறை அன்பர்கள், இறை பசியோடு வருபவர்கள், பக்தி பசியோடு வருபவர்கள், இரண்டு பசியையும் ஒரு சேர தீர்க்கின்ற ஆட்சியாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரே ஒரு இடத்தில் மருத்துவமனை இருந்த நிலை மாற்றி இன்றைக்கு பதினான்கு திருக்கோயில்களில் மருத்துவமனைகளை உருவாக்கி இருக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. இப்படி அடுக்கடுக்காக அடுக்கிக் கொண்டே போகலாம். காலத்தின் நேரத்தையும் அருமையும் கருதி இதுவரையில் நூத்தி பதினேழு முருகர் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு காணப்பட்டிருக்கின்றது. மேலும் நூத்தி முப்பத்தி ஆறு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு பணிகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எட்நூத்தி நாற்பத்தி மூன்று பணிகள் வெறும் முருகர் திருக்கோயில் மாத்திரம் பணிகள் ஏற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பு ஆயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவிலே இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்து சமய அறநிலையத்துறை என்றாலே அறம் சார்ந்தது, கல்வி என்பதும் அறம் என்பதால் கல்வித்துறையையும் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தற்போது மாணவ செல்வங்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி வருகிறோம். நாங்கள் வேண்டுமா அல்லது மேடை போட்டு மக்களை பிளவுபடுத்துகின்ற, மக்களிடம் இனத்தால் மதத்தால் மொழியால் மக்களை பிளவுபடுத்தி நினைக்கின்ற பாரதிய ஜனதா சங்கிகள் கூட்டம் வேண்டுமா என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயம் தமிழக மக்கள் முடிவெடுப்பார்கள். வேண்டுமென்றால் பவன் கல்யாணியை ஏதாவது ஒரு தொகுதியை தேர்வு செய்து சென்னையிலே போட்டியிட சொல்லுங்கள். அவர் வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பிறகு என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பாஜகவில் நடப்பது உண்மையிலேயே மனசாட்சியுள்ள பத்திரிகையாளருக்கு நன்றாக தெரியும். முன்னாள் ப மாநில தலைவர் அண்ணாமலைக்கு செல்வாக்கா அல்லது இப்பொழுது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு செல்வாக்கா? இதுதான் இப்போது அங்கே நடந்து கொண்டிருக்கின்ற போட்டி. ஒருவர் பச்சை துண்டை எடுத்து சுத்தி கொண்டிருக்கின்றார், பச்சை துண்டுக்கு சொந்தக்காரர் நயினார் நாகேந்திரன். இன்னொருவர் காவி துண்டை எடுத்து சுத்தி கொண்டிருக்கின்றார், அந்த காவி துண்டுக்கு சொந்தக்காரர் அண்ணாமலை. இந்த போட்டிக்காக நடத்தப்பட்ட ஒரு மாநாடு தான். அந்த போட்டியின் முடிவு தெரிவிட்டும் அதன் பிறகு களத்திலே சந்திப்போம்.
தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள் இந்து சமய அறநிலையத்துறை.
பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு தீர்மானம்.
ம் விடுவிச்சு ஒரு ஒரு பாஜக மாவட்ட தலைவர்கிட்ட அந்தந்த கோயிலை அடிமை சாசனம் எழுதி கொடுத்துரு. அதாவது அடிப்படையையே தகர்க்கின்ற கேள்விகள் இதெல்லாம். இந்து சமய அறநிலைத்துறை என்பது எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி இந்து சமய அறநிலைத்துறையின் ச கை கையின் கீழ் இந்த திருக்கோயில்கள் வந்தது என்பதை வரலாற்று புத்தகமாக அச்சடித்து ஒரு மாதத்துக்குள்ளாக வெளியிட இருக்கின்றோம். இந்த இந்து சமய அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டதின் நோக்கமே, வெள்ளையர்கள் நம்மை ஆண்டபோது ஆங்காங்கு இருக்கின்ற திருக்கோயிலில் பரம்பரை தர்கா பரம்பரை தர்கார்களாக இருந்தவர்கள் அந்த திருக்கோயிலை ஒரு கம்பெனி போல் நடத்தி வந்தார்கள். வரவு செலவு பார்க்கின்ற ஒரு கம்பெனி போல். கம்பெனி எப்பொழுதுமே நஷ்டத்தில் இயங்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் ஒரு கம்பெனியை நடத்துபவர்கள் இருப்பார்கள், ஒரு நிறுவனத்தை நடத்துபவர்கள் இருப்பார்கள். அப்படி ஒரு நிறுவனமாக நடத்தி கொண்டு அதில் வருகின்ற வருமானங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த கூட்டங்களை வெள்ளை வெளியேற்றுவதற்காகத்தான் இந்து சமய அறநிலைத்துறையே தோற்றுவிக்கப்பட்டது. ஒரு நிர்வாகத்தின் கீழ், ஒரு அரசியல் அமைப்பின் கீழ் ஒரு நிறுவனம் செயல்பட்டால்தான் ஒரு கட்டுப்பாட்டோடு ஒரு ஒழுங்குமுறையாக இருக்கும் என்பதால் தான் அன்றைக்கு வெள்ளையர் காலத்தில் வகுக்கப்பட்ட அந்த நீதியின் அடிப்படையில் தான் பல்வேறு நீதிமன்ற போராட்டங்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி, உச்ச நீதிமன்றம் வரையறுத்த சட்டத்திட்டங்கள் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதுதான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கொடைகள் சட்டம். அந்த சட்டத்தின்படிதான் இந்த இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் நினைப்பது போல், எங்கள் நினைவில் வாழும் முதல்வர் சொன்னது போல், கோயில்கள் கூடாது என்பதல்ல, அது கொள்ளையர்கள் கூடாரமாக மாறக்கூடாது என்பது எங்களுடைய கலைஞர்களுடைய ஆணித்தரமான கருத்து. அவர்கள் கோயில்களை கொள்ளையர்கள் கூடாரமாக மாற்ற நினைக்கின்றார்கள். நாங்கள் திருக்கோயில்களை ஆன்மீகவாதிகளின் கோயிலாக மாற்ற நினைக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.